ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் புதுவை தமிழன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ உன்னைப்பற்றி உலகம். உன்னைப்பற்றி உலகம் பேசும், துவண்டு விடாதே. உன்னைப்பற்றி உலகம் பேசும், துவண்டு விடாதே. உண்மை சொல்ல நாவழுக்கும் மிரண்டு விடாதே. உண்மை சொல்ல நாவழுக்கும் மிரண்டு விடாதே. தெருவோரம் பாயும் கத்தியுன், தெருவோரம் பாயும் கத்தியுன் சிரம் வீழ்த்த எண்ணும். வீழ்ந்தால் இறப்பேன், இல்லையேல் உன்னுயிர் பறிப்பேன். வீழ்ந்தால் இறப்பேன், இல்லையேல் உன்னுயிர் பறிப்பேன் என வீறு நடை போடுங்கள் பகையவர் நடுங்க. நீ முயன்றால் வீண் முயற்சி என்னும், அதே உலகம் நீ வென்றால் விடாமுயற்சி என்னும். வெற்றியின் பின் கடிந்து பேசு ஆணவம் என்னும். வெற்றியின் பின் கடிந்து பேசு ஆணவம் என்னும். சற்றே பணிந்து பேசு, காரியம் சாதிக்க எண்ணுகிறான் கவனம் என்னும். சற்றே பணிந்து பேசு, காரியம் சாதிக்க எண்ணுகிறான் கவனம் என்னும். மீண்டும் முயற்சி செய், புகழ் மயக்கம் புணம் தின்ன வைக்கும் என்னும். மீண்டும் முயற்சி செய், புகழ் மயக்கம் புணம் தின்ன வைக்கும் என்னும். அத்தோடு இருந்து பார், பிளந்தது மலையோ என்னும். அத்தோடு இருந்து பார், பிளந்தது மலையோ என்னும். பசிக்கும் சபையில் இன்னும் கொஞ்சம் கேள், பசாசி போலவன் பதறினான் என்னும். பசிக்கும் சபையில் இன்னும் கொஞ்சம் கேள், பசாசி போலவன் பதறினான் என்னும். கேட்காவிடின் வரட்டு கௌரவம் என்னும். கேட்காவிடின் வரட்டு கௌரவம் என்னும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பேசும் உலகம். நீ தாழ்ந்தாலும் பேசும், வாழ்ந்தாலும் பேசும். ஆக நீ செய்யும் கருமம் உலகம் பேச அது அவ்விடத்து மற. உலகம் பேச அது அவ்விடத்து மற. நீ சாதிக்கப் பிறந்தவன், உலகம் பேசட்டும். நீ நினைத்ததை தொடர்ந்து முடி, நினைத்ததை முடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ இன்னும் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.